வணக்கம். Margazhi திருவிழாவினுடைய இருபதாவது நாள் Pasuram இருபது நம்ம பார்க்க போறோம். நிறைய நுட்பமான தகவல்களை நம்ம இந்த பாசுரத்துல தெரிஞ்சுக்க போறோம். இந்த பாசுரத்துல இரண்டு பிரிவுகள் இருக்கு. ஒன்றுல கிருஷ்ணருடைய வீரம் பேசப்படுகிறது, இன்னொரு பிரிவுல நப்பின்னையினுடைய அழகு பேசப்படுகிறது. நப்பின்னை யாருன்னு நம்ம ஏற்கனவே பார்த்தோம். யசோதாவினுடைய ஆஹ் சகோதரனுடைய மகள் தான் நப்பின்னை. எல்லாருக்கும் கிடைக்காத ஒரு பெரும் பாக்கியம் நப்பின்னைக்கு எப்படி கிடைச்சதுன்னா, மற்ற அவதாரங்கள்ல Perumal உடைய துணைவியாராக இப்ப ராமாவதாரத்துல சீதா வர்றாங்கன்னா பிறந்ததுலேருந்து அவங்க வந்து கூட இல்லை ராமரோட. ஆனா கிருஷ்ணாவதாரத்துல மட்டும் நப்பின்னைக்கு மட்டும் ஒரு குடுப்பினை என்ன அப்படின்னா, கிருஷ்ணரோடையே வளரக்கூடிய ஒரு குழந்தையா இருக்காங்க நப்பின்னை. அவங்களுடைய இளமை காலத்திலேருந்து கிருஷ்ணரை அவருடைய குறும்பு சேட்டை எல்லாம் சேர்த்து பார்த்து வளர்ந்து வந்தவங்க தான் நப்பின்னை. ஸோ அவங்களுடைய அழகை பற்றி இந்த பாசுரத்துல சொல்லப்படுது. கிருஷ்ணருடைய வீர தீர பராக்கிரம செயல்கள்ல முக்கியமா என்ன சொல்றாங்கன்னா, எதிரி வந்து அவனுக்கு வே வேர்வை அப்படியே வேர்த்துரும். பார்த்த உடனேயே, கிருஷ்ணரை பார்த்த உடனேயே பயம் கொண்டு போய் டக்குன்னு உடம்புல வேர்த்துரும். அந்த அளவுக்கு பயம் காட்டக்கூடிய ஒரு கட்டிலங்காளையாக கிருஷ்ணர் இருக்காரு அப்படின்னு இந்த பாசுரத்துல கிருஷ்ணருடைய பராக்கிரமங்கள் சொல்லப்படுது. அந்த பாசுரம் தொடங்குறதே எப்படி அப்படின்னா, முப்பத்து மூவர் முன் சென்று அப்படின்னு தொடங்குது இந்த பாசுரம். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, முப்பத்து முக்கோடி தேவர்கள் இருக்காங்க அப்படின்னு நம்ம நம்ம ஹிந்து மதத்துல நமக்கான ஒரு நம்பிக்கை இருக்கு இல்லையா? அந்த முப்பத்து முக்கோடி தேவர்கள் நம்ம எல்லாருடைய வாழ்க்கையையும் அவங்க தான் இயற்கையுடைய சுழற்சியா இருக்கட்டும், இயற்கையை நடத்துற விதமா இருக்கட்டும், இந்த உலகம் இயங்குறதுக்கு காரணமா இருக்கக்கூடிய தேவர்கள். அந்த முப்பத்து முக்கோடி தேவர்கள் நமக்கு பண்ணக்கூடிய அருட்கடாட்சம் நம்ம கோரிக்கையை வச்சு அது நிறைவேறும். ஆனா அந்த மாதிரி அவசியமே இல்லாம நாராயணா அப்படின்னு சொன்னாலே போதும், முப்பத்து முக்கோடி தேவர்களுக்கும் முன்னாடியே கிருஷ்ணர் நமக்கான தேவைகளை நிறைவேற்றி தர்றதுக்காக, துயர் துடைக்கிறதுக்காக ஓடோடி வருவாரு அப்படின்னு இந்த பாசுரத்துல அப்படியான ஒரு செய்தி இருக்கு. முப்பத்து முக்கோடி தேவர்கள் அப்படின்னு ஒரு வார்த்தையை எல்லா நேரமும் நம்ம ஹிந்து தர்மத்துல நம்ம திருமணங்கள் நடக்கும்போது முப்பத்து முக்கோடி தேவர்கள் சாட்சியாக இந்த திருமணம் நடக்குது அப்படின்னு சொல்லுவோம். எல்லாத்துக்குமே நம்ம அந்த வார்த்தையை பயன்படுத்துவோம். முப்பத்தி மூணு கோடி தேவர்கள் இருக்காங்களா அப்படின்னு ஒரு கேள்வி வரும்போது அது இல்லை உண்மையான அர்த்தம் வந்து இந்த முப்பத்து முக்கோடி தேவர்கள்ன்ற சொல்லுக்கு அர்த்தம் வேற. முப்பத்தி மூணு பேர் தான், வெறும் முப்பத்தி மூணு பேர் தான். அந்த முப்பத்தி மூணு பேரும் யார் யாருன்னு நம்ம பார்க்க போறோம். அந்த கோடி அப்படிங்கிற வார்த்தை வருது இல்லையா, முப்பத்து முக்கோடி அப்படின்னு சொல்றோம் இல்லையா, முப்பத்தி மூணு நம்ம நம்பர். ஆனா அந்த கோடிங்கிற வார்த்தை சமஸ்கிருதத்துல பிரிவு அல்லது வகை அப்படின்னு அர்த்தம். அப்ப முப்பத்தி மூன்று வகையான தெய்வங்கள், வணங்குதலுக்குரிய தேவர்கள் அப்படின்னு சொல்லி நம்ம இதை எடுத்துக்கணும். அதுதான் வந்து இனிமே வந்து நம்ம வாழ்க்கையில யாராவது முப்பத்தி முக்கோடி தேவர்கள் அப்படின்னு சொன்னா நீங்க முப்பத்தி மூணு பேரை மட்டும்தான் ஞாபகத்துல வச்சுக்கணும். அது என்னென்ன வகைங்கிறத இப்ப நம்ம பார்க்கலாம். இப்ப முதல்ல பாருங்க, அஷ்ட வசுக்கள். இங்க ஒரு பெண் இருப்பாங்க, மற்ற எட்டு பேரு ஆண்களா இருக்காங்க. அந்த எட்டு ஆண்கள் தான் அஷ்ட வசுக்கள் அப்படின்னு சொல்றாங்க. அஷ்டம்னா எட்டு, அஷ்டலக்ஷ்மின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அஷ்டம்னா எட்டு. எட்டு ஆண்களை தான் அஷ்ட வசுக்கள்னு சொல்றோம். இந்த கணக்கை நீங்க ஒண்ணு ஒன்னா கவுண்ட் பண்ணிட்டே வாங்க. எட்டு வந்துருச்சு. இந்த பக்கம் வாங்க, பதினோரு ருத்ரர்கள் இருக்காங்க. பதினோரு ருத்ரர்கள்னா சிவபெருமான் நடராஜரா ருத்ரனா இருக்காரு. சுத்தி நீங்க கேரக்டர்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா எல்லாத்தையும் கவுண்ட் பண்ணீங்கன்னா பதினோரு பேர் வருவாங்க. இந்த சின்னது பெருசுன்னு அவரை சுத்தி இயங்கக்கூடியவர்களா பதினோரு ருத்ரர்கள் இருக்காங்க. எல்லாத்துக்குமே தனித்தனியா பேர் உண்டு. இந்த பதிவு நம்ம இந்த டீட்டெயில பாக்குறது இல்ல, முப்பத்து முக்கோடினா என்னன்றதை தெரிஞ்சுக்கிறது தான். அதனால நம்ம அந்த டீட்டெயிலுக்குள்ள நம்ம போல. சோ இங்க பதினோரு ருத்ரர்கள். இந்த பக்கம் வாங்க, பனிரெண்டு ஆதித்யர்கள். ஆதித்யர்கள் அப்படிங்கிறது இந்த நடுவுல ஒரு பெரிய சிலை இருக்கு இல்லையா, இது சூரியன். சூரியனை சுத்தி இந்த பக்கம் ஒரு நாலு, அந்த பக்கம் ஒரு நாலு, அதுக்கப்புறம் மேல அங்க, அப்புறம் சூரியனையும் சேர்த்து எல்லாத்தையும் டோட்டல் போட்டோம்னா பனிரெண்டு ஆதித்யர்கள் வர்றாங்க. அந்த மைனூட்டான டீட்டெயில்ஸை நம்ம பார்த்தோம்னா எல்லாம் கேரக்டர்ஸா இருக்கும். அந்த சிற்பத்துல நீங்க மைனூட்டா பாத்தீங்கன்னா ஒரு ஒரு கேரக்டரா வரும். மொத்தம் பனிரெண்டு பேர் சூரியன் தான் உட்கார்ந்துருக்கிறது நடுவுல. அவரை சுத்தி பதினோரு பேர், சூரியனையும் சேர்த்து பன்னெண்டு வரும். ஸோ இது இப்ப இது எல்லாத்தையும் டோட்டல் போடுங்க, எட்டு பதினொன்னு பன்னெண்டு அப்படின்னு பார்த்தா முப்பத்தோரு பேர் வந்துடுறாங்க நமக்கு. இன்னும் ரெண்டு பேர் பேலன்ஸ் இருக்கு இல்லையா, முப்பத்து முக்கோடின்னு சொல்றோம். அப்ப இன்னும் ரெண்டு பேர் தான் இங்க இருக்காங்க பாருங்க, பிரஜாபதியும் இந்திரனும். இவர் தான் பிரஜாபதி, இவர் தான் இந்திரன். இந்திரன் வெள்ளை யானையில வருவார்ல, தேவேந்திரன் அப்படிங்கிறவரு. பிரஜாபதினா என்ன, பிரஜானா என்ன, மக்கள், மக்களுக்கு தலைவன், மனுக்குலத்துல நம்பர் ஒன் பர்சன். நம்ம எப்படி நம்ம நாட்டுல பிரசிடென்ட்னு ஒரு விஷயம் சொல்லி குடியரசு தலைவர் தான் நாட்டினுடைய முதல் குடிமகன் அப்படின்னு சொல்றோமோ, அந்த மாதிரி இந்த உலகத்துல மனுக்குலத்தினுடைய முதல் மனிதன் அப்படின்னா அது பிரஜாபதி. பதி அப்படிங்கிறது தலைவன், பிரஜான்னா மக்கள், பிரஜாபதி அப்படின்னா மக்களின் தலைவன் அப்படின்னு அர்த்தம். இந்த இடத்துல இந்திரன்கிறது ஒரு பதவி தான்.
அந்த பதவி மாறிக்கிட்டே இருக்கும். தேவர்களுக்கெல்லாம் அதிபதியா இருக்கக்கூடிய தேவேந்திரனுடைய பதவி மாறிக்கிட்டே இருக்கும் அப்படின்னு நம்முடைய தொன்மவியல்ல அந்த மாதிரி குறிப்புகள்லாம் காணப்படுது. ஒரு காலகட்டத்துல இந்திர விழாலாம் நடக்கும்னு சொல்லி சிலப்பதிகாரத்துல அதற்கான சான்றுகள்லாம் சொல்லியிருக்காங்க. இந்திரன் அப்படிங்கிற தெய்வத்தை தான் நம்ம ஆரம்ப காலத்துல வழிபட்டுட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் தான் நம்ம சைவம் வைணவம் அப்படிங்கிற பிரிவுகள்லாம் நிறைய வந்தது அப்படின்ற ஒரு கருத்தும் இருக்கு. ஸோ இது எல்லாம் டோட்டல் போட்டு பார்த்தா நமக்கு முப்பத்தி மூணு பேரு வந்துடுறாங்க. சில புராணங்கள்ல அதுல குறிப்பிட்டு சொல்லணும்னா விஷ்ணு புராணம் போன்ற புராணத்துல எல்லாம் பிரஜாபதியும் இந்திரனும் தான் முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணுமா சொல்றாங்க. ஆனா சில புராணங்கள்ல அஸ்வினி அஹ் குமாரர்கள்னு சொல்லக்கூடிய இந்த இரட்டையர், அஸ்வினி நட்சத்திரம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த இரட்டையர்கள் அஸ்வினி குமாரர்கள் யாருன்னா சூரியனுக்கும் சூரியனுடைய இன்னொரு மனைவிக்கும் பிறந்தவங்க தான் இவங்க. இவங்கள இவங்க தான் அஸ்வினி குமாரர்கள்னு சொல்லுவோம். இவங்க யாருன்னா தேவர்களுக்கு மருத்துவர்கள், டாக்டர்ஸ். அவங்க தேவர்கள் அத்தனை பேருக்கும் மருத்துவம் பார்க்கக்கூடியவர்கள் தான் அவங்க. சோ இங்கே நம்ம இப்ப பார்த்த அஷ்ட வசுக்களுக்கு ஒரு விதமான வேலைகள் அலாட் பண்ணியிருக்காங்க. ருத்ரருக்கு ருத்ரர்கள் அப்படின்னு பதினோரு பேர் இருக்காங்க இல்லையா, இவங்களுக்கு ஒரு விதமான வேலைகள். அதே மாதிரி ஆதித்யர்களுக்கு ஒரு விதமான வேலைகள், பிரஜாபதி இந்திரன் இவங்களுக்கு ஒரு விதமான வேலைகள் அப்படின்னு நம்ம எப்படி நம்மளுடைய அரசியல் அமைப்பு சட்டத்துல நம்மளுடைய நிர்வாகம் கவர்மெண்ட் எப்படி நடக்குது, பல டிபார்ட்மெண்டா பிரிச்சிருப்போம், பல அதாவது அங்கங்களா பிரிச்சு ஒரு ஒரு ஸ்டேட்டுக்கும் ஒரு தலைவன் இருப்பாரு, அப்புறம் பல மினிஸ்டர்ஸ் இருப்பாங்க, அதுக்கப்புறம் எம்எல்ஏ இருப்பாங்க, அதுக்கப்புறம் கவுன்சிலர், இப்படி இப்படின்னு நம்ம நிறைய டிபார்ட்மெண்டலைசேஷன் போறோம் இல்லையா. அதே மாதிரிதான் இந்த முப்பத்தி மூணு வகையா இருக்கிறவங்க தான் இந்த உலகத்தை இயக்குறதுக்கு காரணமா இருக்காங்க. அதுலதான் வருணன் வருவாரு, அக்னி வருவாங்க, பஞ்சபூதங்களுடைய இயக்கம் அதுல வரும். இப்படி எல்லாமே நம்முடைய மனசுல இருக்கக்கூடிய எண்ணங்கள்ல இருந்து எல்லாம் நமக்கு உற்பத்தி ஆகுது. நம்முடைய கர்ம பலன், யமன் கூட வருவார் இதுக்குள்ள. லெவன் டுவெல்னு நம்பர் சொல்லியிருக்கேன் இல்லையா, இந்த நம்பருக்குள்ள சூரியனும் வருவாரு, யமனும் வருவாரு, ருத்ரனும் வருவாரு, மகாவிஷ்ணுவும் வருவாரு, பிரம்மாவும் வருவாரு, எல்லாரும் இருப்பாங்க இதுக்குள்ள. அதனால இந்த முப்பத்து முக்கோடி தேவர்கள் சாட்சியா ஒரு திருமணம் நடக்குதுன்னா இனிமே உங்களுக்கு இந்த கவுண்ட் ஞாபகம் வரணும். இதை வந்து இந்த இடத்துல நான் சொல்லிக்கிறேன். முப்பத்து மூவர் முன் சென்று அப்படின்னு Aandal சொல்ற அந்த ஒரு லைனுக்கே இவ்வளவு விஷயங்கள் நமக்கு அவசியப்படுது. இப்போ இந்த டீட்டெயில் எல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். கிருஷ்ணரை என்ன சொல்ற Aandal னா, இந்த முப்பத்தி மூணு பேருக்கு அவசியமே இருக்காது, நாங்க நாராயணான்னு கூப்பிட்டா இவ்வளவு பேரு செய்ய வேண்டிய வேலைய நீயாவே வந்து ஓடி வந்து எங்களுடைய துயர் துடைக்கிறதுக்காக, அதாவது நம்ம கவர்மெண்ட்ல ஒரு ஆபீசரை மீட் பண்ணணும் அப்படின்னா என்ன பண்ணுவோம்? ப்ராப்பர் சேனல்ல போகணும். என்ன பண்ணுவோம்? முதல்ல வந்து கிளர்க்கை பார்க்கணும், அடுத்தது அப்படி மனு கொடுத்து மனு கொடுத்து தான் நம்ம ஒரு சிஎம் போய் பார்க்கணும்னா நேரடியா போய் பாத்திர முடியாது. ஒரு ஒரு ஸ்டெப்பா போவோம். அந்த ஸ்டெப்புக்கெல்லாம் அவசியமே இல்லை. நாராயணான்னு ஒரு குரல் கொடுத்தா போதும், ஓடி வந்து நிப்பாரு கிருஷ்ணர். இந்த முப்பத்து மூவருக்கும் முன் சென்று நானாவே ஓடி வந்து வழியக்க வந்து வாலண்டியரா வந்து எங்களுக்கு உதவக்கூடியவர் கிருஷ்ணர் அப்படின்னு சொல்லி கிருஷ்ணருடைய அந்த நற்குணத்தை Aandal பாராட்டி சொல்லுகிறாள். அதே மாதிரி அவருடைய வீரத்தை நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, எதிரிகள்லாம் வேர்த்து போயிடும் அவங்களுக்கு. கிருஷ்ணான்னு ஒரு குரல் கேட்டாலே வேர்த்து போயிடும். குழந்தையா இருக்கும்போதே பலவிதமான வதங்களை எல்லாம் பண்ணி அவர் பெரிய மாயா ஜாலத்தெல்லாம் பண்ணி இந்த குழந்தையா இவ்வளவு பெரிய வேலை பண்ணுது அப்படிங்கிற அளவுக்கு அவர் பண்ணவர் தான். கோவர்த்தனகிரி மலையை தூக்கி இப்படி பல சாகச வேலைகள்லாம் பண்ணவர். எதிரிகளை முக்கியமா தூள், அதாவது தூசு மாதிரி ஒரு பொடியாக்கி விட்டுருவாரு அப்படிங்கிற மாதிரி பராக்கிரமசாலியா இருக்கிறவர் தான் கிருஷ்ணர். இந்த ரெண்டு பார்ட்டும் நம்ம இப்ப முடிச்சிட்டோம். இப்ப நப்பின்னையினுடைய அழகை நம்ம பார்த்து ரசிக்க போறோம். அவங்க எப்படிப்பட்ட ஒரு அழகு, பேரழகி அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா, அவங்களுடைய இடுப்பு இருக்கா இல்லையா அப்படின்னு கொடி இடையா இருக்கும் அப்படிங்கிறாங்க. அவங்களுடைய புகைப்படத்தை நம்ம பார்ப்போம். கிருஷ்ணர் கூட இருக்காங்க. அவங்களுடைய இடுப்பு பாருங்க, கொடி இடை போல இருக்குன்றாங்க. வாய் வந்து பவள செவ்வாயா, நல்ல சிவந்த, எந்த லிப்ஸ்டிக்கும் போடாமலே சிவந்த ஒரு அழகான அந்த பவள செவ்வாயா இருக்கு. முகம் வந்து நல்ல மங்களகரமான முகம். அது எப்படிப்பட்ட முகம் அப்படின்னா திருமகளை ஒத்த முகம் அப்படின்னு சொல்றாங்க. திருமகளை ஒத்த முகம்ங்கிறதுக்காக தான் நான் இங்க மகாலட்சுமி தாயாரை தான் யாரை பார்த்தாலுமே நம்ம உடனே என்ன சொல்லுவோம், மகாலட்சுமி மாதிரி இந்த பொண்ணு இருக்காம்போம். அப்ப மகாலட்சுமி தாயார பேரழகியா நம்ம அடையாளம் காணுவோம். அப்ப திருமகளை திருமகளுக்கு இணையாக நப்பின்னை தாயார் இருக்காங்க அப்படிங்கிறத தான் இங்க நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சோ திருமகளோடு இங்க நப்பின்னையையும் ஒப்பிட்டு பேசியிருக்காங்க. இதுல இங்க இப்ப கீழேயே பாருங்க, ஒரு விசிறி வச்சிருக்கேன், ஒரு கண்ணாடி வச்சிருக்கேன். என்கிட்ட ரெண்டு மயில் இறகுகளால செய்யப்பட்ட அழகான விசிறிகள் இருக்கிறதுனால கூடுதல் விசிறிகள் நான் வச்சிருக்கேன். ஏன்னா கிருஷ்ணருக்கு மயில் இறகு ரொம்ப பிடித்தமான ஒன்று இல்லையா, அவரோட டர்பன்ல எப்போதுமே இருக்கும் இல்லையா, அதனால நான் அதை வச்சிருக்கேன். ஆனா இங்க முக்கியமான இரண்டு பொருட்கள் வைக்கப்பட்டிருக்கு. இந்த இரண்டு பொருட்கள் ஒண்ணு விசிறி, இன்னொன்னு கண்ணாடி. இத உக்கமும் தட்டொளியும் அப்படிங்கிற Aandal. உக்கம் அப்படின்னா விசிறின்னு அர்த்தம், தட்டொளி அப்படின்னா கண்ணாடின்னு அர்த்தம். உக்கமும் தட்டொளியும் கிருஷ்ணரையும் எங்களுக்கு கொடு அப்படின்னு மூன்று விஷயங்களை ஆண்டாளும் மற்ற தோழிகளும், எல்லா தோழிகளுடைய பிரதிநிதியா தான் Aandal இருந்து அங்க கேக்குறா. நப்பின்னை தாயார்கிட்ட என்ன சொல்றான்னா, நப்பின்னை கிருஷ்ணரோட ஒரு சல்லாபத்துல இருக்காங்க. அவங்க கிட்ட என்ன சொல்றான்னா, கிருஷ்ணர் வந்து உனக்கு மட்டும் சொந்தமானவன் கிடையாது, நீ அதை முதல்ல தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்ற மாதிரி இந்த பாசுரத்தினுடைய உட்பொருள்ல என்ன வருது அப்படின்னா, கிருஷ்ணர் உனக்கு மட்டும் சொந்தக்காரன் கிடையாது, எங்க அத்தனை பேருக்குமே அவன் தலைவன், அவன் வந்து எங்களுக்கான தெய்வம், அப்போ எங்களுக்கும் அவனுடைய அவன் மேல அத்தனை உரிமையும் இருக்கு அப்படிங்கிறத குறிக்கிற மாதிரி தான் இந்த பாசுரம் வருது. இப்ப இந்த உக்கம்ங்கிற விசிறி என்ன காட்டுது? விசிறிய வீசுறாங்க யாரோ யாரோ ஒருத்தர் இப்ப அரசருக்கே வீசி விடுறாங்கன்னா அங்க காத்து வருதுன்னா அந்த இடமே குளுமையாயிடும் இல்லையா? யாருக்காக நம்ம அந்த விசிறிய வீசுறோமோ அவங்களுக்கு மட்டும் அந்த காத்து கிடையாது, எல்லாருக்குமே அந்த இடமே குளிர்ச்சியாகி அங்க இருக்கிறவங்க எல்லாரும் பயனடைவாங்க. அதுதான் விசிறியினுடைய தன்மை. அதே மாதிரி தட்டொலின்னு சொல்லக்கூடிய அந்த கண்ணாடியினுடைய தன்மை என்ன? அது பிரதிபலிக்கும். எல்லா உருவங்களையும் அழகா பிரதிபலிக்க கூடியதுதான் அந்த கண்ணாடி. கண்ணாடியில நம்ம முகம் பார்த்தோம்னா அழகான நல்லா அலங்காரம் பண்ணிட்டு நம்ம போய் பார்த்தோம்னா அப்படியே அந்த அலங்காரத்தோட நம்ம தெரியும். நம்ம இப்ப அழுக்கா இருக்கோம்னா அந்த கண்ணாடியில அந்த பிரதிபலிப்பு வரும். ஆனா அந்த அழுக்கு அதுல ஒட்டி இருக்குமான்னு கேட்டா அந்த கண்ணாடியில ஒட்டி இருக்காது. தாமரை இலையில தண்ணி மாதிரி நம்ம வாழணும் அப்படிங்கிறத காட்டுறதுதான் இந்த கண்ணாடி. கண்ணாடியில தெரிகிறது பிம்பம் தானே தவிர அசல் அது கிடையாது. அது மாதிரி தாமரை இலையில தண்ணி மாதிரி நம்ம இந்த உடல் ஒரு வாடகை வீடு அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கிட்டு வாழணும். எது மேலையுமே பிடிப்பு பந்த பாசங்கள்ல கட்டுண்டு இல்லாம அப்படியே தாமரை இலையில தண்ணி மாதிரி நம்ம வாழணும்ன்றத சொல்லக்கூடிய விதமா தான் இந்த தட்டொளி இங்க வைக்கப்பட்டிருக்கு. இந்த இரண்டையும் நப்பின்னைட்டேந்து கேட்கிறா. இது இரண்டுமே அலங்காரத்திற்குரிய பொருளா இருக்கு இல்லையா? மேக்கப் கலையாம இருக்க விசிறி, அதே மாதிரி கண்ணாடி வேணும் நம்ம எப்படி அழகா இருக்கும்ன்றத பார்த்து ரசிக்க. இந்த இரண்டையும் நப்பின்னைட்டேந்து கேட்கிறா, நீ அழகுபடுத்திக்கிட்டதெல்லாம் போதும் அப்படிங்கிற மாதிரி. இதெல்லாம் உட்பொருளா நம்ம டீப்பா போயிட்டே இருக்கலாம். ஆனா எங்களுக்கு அதெல்லாம் கொடு அப்படின்னு சொல்லி அவகிட்ட கேட்டுட்டு, இந்த ரெண்டு பொருள் மட்டும் இல்ல கிருஷ்ணரையும் எங்கள்கிட்ட கொடுத்துரு அப்படின்னு சொல்லி, உனக்கும் அவர் தலைவன், அதே நேரத்துல எங்களுக்கும் தலைவன்றதை நீ உணரணும்னு சொல்லி சொல்றதாதான் இந்த பாசுரம் அமைஞ்சிருக்கு. இன்னைக்கான கோலத்தையும் இன்னைக்கான விளக்கையும் நம்ம பார்க்கலாம். பாருங்க, இந்த கோலம் வந்து நான் கண்ணாடி ஷேப்ல வரணும்னு போட்டிருக்கேன். உங்களுக்கு கண்ணாடி மாதிரி அது தெரியுதான்னு தெரியல. இங்க வச்சிருக்கிற கண்ணாடியை நீங்க கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒருவேளை அதை அதோட மாடலை வச்சுதான் அப்படி வரைஞ்சது. பூவால் செய்யப்பட்ட ஒரு கண்ணாடி. அந்த கண்ணாடிக்குள்ள ஒரு பிம்பம் தெரியுது. அது வந்து கலசம். கலசத்தை ஏன் இங்க வச்சிருக்கேன்னா, அதாவது பொற்கலசம் போன்ற தனங்கள் கொண்ட நப்பின்னைன்னு சொல்றாங்க. அதாவது மார்பகங்கள் நப்பின்னை தாயாருக்கு பொன்னால் செய்யப்பட்ட கலசம் போல இருக்கும் அப்படிங்கிற ஒரு அழகு வர்ணனை அங்க வருது. அதாவது மகாலட்சுமி போன்ற நப்பின்னைன்னு ஒரு கம்பாரிசன் வர்றதுனால நான் இங்க கலசத்தை அதுல டினோட் பண்ணியிருக்கேன். இங்க பாத்தீங்கன்னா வண்டி யானை பாவை விளக்கு ஏற்றப்பட்டிருக்கு.
வண்டி மாதிரி ஒண்ணு இது மூவ் ஆகும், யானை இருக்கு, யானை மேல ஒரு பாவை நிக்கிற மாதிரி. ஏன் இங்க யானை விளக்கு, பாவை யானை விளக்கு இதெல்லாம் வச்சிருக்கேன் அப்படின்னா, கிருஷ்ணர் நாராயணான்னு கூப்பிட்ட குரலுக்கு துயர் துடைக்க ஓடி வருவாருன்னா கஜேந்திர மோட்சம் நமக்கு ஞாபகம் வரும். அந்த கஜேந்திரன்கிற யானை அந்த முதல்ல காலை பிடிச்ச உடனே நாராயணனை நினைச்ச உடனே ஓடி வந்து காப்பாத்தினாரு இல்லையா? அந்த கதையை டினோட் பண்ற மாதிரி இங்க நான் வண்டி யானை பாவை விளக்கு வச்சிருக்கேன். பாவை நோன்புல இதையும் நம்ம ஞாபகப்படுத்தி பாக்குறோம்னு ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு விளக்கு ஏத்தும் போது இன்னைக்கு நான் யானை தொடர்பா இந்த பாசுரத்துக்கு நம்ம மேட்ச் பண்ணி பார்க்க முடியும். ஏன்னா அவர் வந்து நாராயணன்னு கூப்பிட்ட உடனே வருவாருன்னா அந்த மாதிரி தான் கஜேந்திரனுக்காக அந்த யானைக்காக வந்தாரு நாராயணன். அதை டினோட் பண்ற வகையில நம்ம வச்சிருக்கோம். இந்த பக்கம் பாத்தீங்கன்னா இன்னைக்கான திவ்ய தேச Perumal, பாண்டவ தூத Perumal. இவர் எங்க இருக்காருன்னா காஞ்சிபுரத்துக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய கோயில்ல, திருப்பாடகம் அப்படிங்கிற ஊர்ல இருக்கிற கோயில்ல தான் பாண்டவ தூத Perumal இருக்காரு. பாண்டவர்களுக்காக தூது போனார் இல்லையா Perumal. ஏன் தூது போனாரு? அதர்மத்துக்கு எதிரா தர்மத்தை நிலைநாட்டணும் அப்படிங்கிறதுக்காக. பாண்டவர்கள் சைடு தான் நீதி, நியாயம், தர்மம் எல்லாம் இருக்கு. நம்ம ஒரு தடவை ஒரு வார்த்தை கேட்டு பார்ப்போம், எல்லாம் சொந்தக்காரங்க பங்காளிங்க தான், இவங்களுக்குள்ள சண்டை வேண்டாம், நம்ம ஒரு தடவை போய் இவங்களுக்கு தேவையானதை கொடுத்துருப்பா, நீ வாக்க காப்பாத்துப்பா அப்படின்னு சொல்லி கேட்டு பார்ப்போம் அப்படின்னு கிருஷ்ணர் தூது போறாரு இல்லையா? அதுதான் முப்பத்து மூவருக்கு முன் சென்று அப்படின்னு இந்த பாசுரத்துல வருது. இந்த முப்பத்து முக்கோடி தேவர்களுக்கும் பிரதிநிதியா இவரே அந்த வேலையை செஞ்சு கொடுப்பாருன்னு சொல்ற மாதிரி பாண்டவர்களுடைய தூதனாக பிரதிநிதியாக பாண்டவ தூத Perumal இருக்கிறதுனாலதான் இந்த திவ்ய தேச கனெக்டிவிட்டி கிடைக்குது. இதுதான் வந்து இன்னைக்கான பாசுரத்தினுடைய விளக்கம். பாசுரம், பாசுரத்தினுடைய விளக்கம், Thiruvembavai பாசுரம் அதனுடைய விளக்கம், இதெல்லாம் தொடர்ச்சியா நீங்க பார்க்க போறீங்க.
Aandal அருளிய Thiruppavai Pasuram இருபது. முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலெழாய். செப்பமுடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலெழாய். செப்பன்ன மென்முலை செவ்வாய் சிறுமருங்குல் நப்பின்னை நங்காய் திருவே துயிலெழாய். உக்கமும் தட்டொளியும் தந்துன் மணாளனை இப்போதே எம்மை நீராட்டலோர் எம்பாவாய். பொருள்: முப்பத்து மூன்று கோடி தேவர்கள் இருந்தாலும் அவர்களுக்கெல்லாம் முன்னதாகச் சென்று பக்தர்களின் துயர்துடைக்கும் கலியுக தெய்வமே, நீ எழுவாயாக. நேர்மையானவனே, ஆற்றல் மிக்கவனே, பகைவர்களுக்கு வியர்வை பெருக்கெடுக்கும்படி செய்யும் தூயவனே, துயில் எழுவாயாக.
பொற்கலசம் போன்ற மென்மையான ஸ்தனங்களும் பவளச் செவ்வாயும் சிற்றிடையும் கொண்ட நப்பின்னை பிராட்டியே, லட்சுமிக்கு நிகரானவளே, துயில் எழுவாயாக. எங்களுக்கு விசிறி, கண்ணாடி ஆகியவற்றையும் உன் கணவனாகிய கண்ணனையும் தந்து இப்போதே எங்களை அருள் மழையில் நனையச் செய்வாயாக. விளக்கம்: கண்ணனின் திருக்குணங்களையும் நப்பின்னையின் அழகையும் வர்ணிக்கிறார்கள் ஆயர்குல பெண்கள். கண்ணன் கடவுள். அவன் எல்லாருக்கும் பொதுவானவன். அவன் நப்பின்னைக்கு மட்டும் சொந்தமானவன் என்று எடுத்துக்கொள்ள முடியாது என்பதால் அவனையும் கேட்கிறார்கள். உக்கமும் தட்டொலியும் ஆகிய விசிறியையும் கண்ணாடியையும் ஏன் கேட்கிறார்கள்? விசிறினால் காற்று வரும். வீசுபவனுக்கு மட்டுமல்ல, அருகில் உள்ளவனுக்கும் சேர்ந்து. நம் செயல்பாடுகள் நமக்கு மட்டுமின்றி பிறருக்கும் பயன் தருவதாக அமைய வேண்டும் என்பது இதன் உட்கருத்து. கண்ணாடி உருவத்தை காட்டும். ஆனால் உருவத்தில் ஒட்டியுள்ள அழகையோ அழுக்கையோ தன்னில் ஒட்டிக்கொள்ளாது. வாழ்க்கை என்றால் பட்டும் படாமலும், இந்த உடல் ஒரு வாடகை வீடு, இதை எந்த நேரமும் காலி செய்ய வேண்டும் என்ற எண்ணத்துடனும் இருக்க வேண்டும் என்பதை விளக்குகிறது. ஆண்டாளின் கவித்திறமையில் ஒளிந்துள்ள மறைபொருளுக்கு ஈடேது? Manickavasagar அருளிய Thiruvembavai பாசுரம் இருபது. போற்றி அருளுக நின் ஆதியாம் பாதமலர், போற்றி அருளுக நின் அந்தமாம் செந்தளிர்கள், போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம், போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள், போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராம் இணையடிகள், போற்றி மால் நான்முகனும் காணாத புண்டரீகம், போற்றி யாம் உய்ய ஆட்கொண்டருளும் பொன்மலர்கள், போற்றி யாம் Margazhi நீராடேலோர் எம்பாவாய். பொருள்: சிவபெருமானே, எல்லாவற்றுக்கும் முதலாவதான உன் பாத மலர்களை வணங்குகிறோம். எல்லாவற்றுக்கும் முடிவாயுள்ள உன் மென்மையான திருவடிகளை பணிகின்றோம். எல்லா உயிர்களையும் படைக்கின்ற உன் பொற்பாதங்களை சரணடைகின்றோம். எல்லா உயிர்களுக்கும் வாழும் காலத்தில் இன்பமான வாழ்வு தரும் மலரடிகளை பிரார்த்திக்கிறோம். உயிர்களை அழித்து இறுதி காலத்தை தருகின்ற இணையற்ற காலடிகளை போற்றுகின்றோம். திருமாலாலும் பிரம்மாவாலும் காண முடியாத தாமரை பாதங்களை காண்பதில் பெருமிதமடைகின்றோம். எங்களுக்கு பிறப்பற்ற நிலை தரும் பொன் போன்ற திருவடிகளை பற்றுகின்றோம். இவ்வாறு உன்னோடு ஐக்கியமாகி உன் நினைவுகளுடன் நீர்நிலைகளில் நீராடி மகிழ்கிறோம். விளக்கம்: Thiruvembavai யின் கடைசி பாடல் இது. இறைவனை வணங்கினால் போதுமா? மனம் ஓரிடத்திலும் கைகள் மட்டும் வணங்கிய நிலையில் இருப்பதால் என்ன லாபம்?
Manickavasagar தன் பார்வையை இறைவனின் முகத்தின் மீது செலுத்தினாரா? அவரது திருவடியை வைத்த கண் வாங்காமல் பார்க்கிறார். அவனது பாத தரிசனம் கிடைத்தால் போதும், வாழும்போதும் இன்பம், மறைவுக்கு பிறகும் இன்பம் என்கிறார். நாளை முதல் திருப்பள்ளி எழுச்சி பாடுவார் Manickavasagar.
நாளைக்கு உங்களை அடுத்த பாசுரத்துல நான் சந்திக்கிறேன். நன்றி.